Hello everyone, happy Sunday. Welcome back to another episode of Amudham Aahaaram. இந்த ஷோவில் நம்ம Jain food and Jain culture பற்றி பார்க்க போகிறோம். ஸோ நான் இன்னைக்கு உங்களுக்காக செஞ்சு காமிக்க போகிற டிஷ் வந்து ஒரு பாப்புலரான குஜராத்தி ஜெயின் டிஷ்ஷுன்னு சொல்லலாம். இதுக்கு பேர் கமன் dhokla. So this is very popular in Gujarat and எல்லா ஜெயின்ஸும் அவங்கவுங்க வீட்டில் செய்கிற மாதிரி ஒரு டிஷ்ஷு. இதை நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்க்கோ சாப்பிடுவோம், இல்லை ஸ்நாக் கூட சாப்பிடுவோம். பட் இந்த டிஷ்ஷை நான் உங்களுக்காக ஒரு சவுத் இந்தியன் ட்விஸ்ட் கொடுத்து செஞ்சு காமிக்க போகிறேன், ரொம்ப ஈஸி மெத்தடில். அந்த ட்விஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? Come let me show you. இந்த டிஷ் நான் வந்து இட்லி பேட்டர் வச்சு செஞ்சு காமிக்க போகிறேன். யூஸ்வலி இது வந்து சன்னா தால் அண்ட் உரத் தால் நைட் ஊற வச்சு அரைச்சி அந்த கமன் டோக்லா பண்ணுவாங்க. பட் இது ஒரு ஷார்ட்கட் மெத்தட். எல்லா வீட்லையும் இட்லி மாவு கண்டிப்பாக இருக்கும். ஸோ நான் இந்த இட்லி மாவு வச்சு இந்த கமன் டோக்லா செஞ்சு உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஜெயின் ஃபுட் ஈட்டிங் ஹேபிட்ஸ் பற்றி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னு தெரியுமா? நாங்கள் அஸ் ஜெயின்ஸ் எந்த பொருளும் ஓவர் நைட் வச்சு சாப்பிட மாட்டோம். ஸோ இந்த இட்லி மாவு நான் இன்னைக்கு காலைல தான் அரைச்சது. But I have to consume it by evening. நாங்கள் நெக்ஸ்ட் டே இல்லைனா நைட் ஃப்ரிட்ஜில் வச்சு இந்த மாவை யூஸ் பண்ண மாட்டோம். Because அது it's against our principles of ahimsa. So I hope you learn very interesting facts about Jains. வாங்க இது சமைக்கலாம். So let start make the khaman dhokla. இதுக்கு எதுவும் காம்ப்ளிகேட்டட் இன்க்ரீடியன்ஸ் இல்லைங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிள். உங்கள் வீட்டில் கெஸ்ட் வந்தால் நீங்கள் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் இந்த டிஷ் ரெடி பண்ணிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் வித் கடலை மாவு. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு. இது ஒரு ரெண்டரை கப்பு இட்லி மாவு எடுத்து வச்சுருக்கேன் இங்கே. அதில் கடலை மாவு ஆட் பண்ண போகிறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சூஜி இல்லை ரவா, கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சமாக சர்க்கரை. Because usually khaman dhoklas கொஞ்சம் அந்த ஸ்லைட்லி ஸ்வீட்டாக இருக்கும். அதனால் ஒரு டீஸ்பூன் சுகர் அண்ட் ஒரு டீஸ்பூன் ஆயில் அந்த சாஃப்ட்னஸ்க்காக. அவ்வளோதாங்க. So just have to mix everything now. உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். எல்லா இன்க்ரீடியன்ஸும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நம்ம போட்ட உப்பு, மஞ்சத்தூள் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். எதுவுமே லம்ஸ் இருக்கக்கூடாது, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டென்ட்டு. டெய்லி என்ன பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறது அதே இட்லி அதே தோசை சாப்பிட்டு போர் ஆயிட்டிங்கன்னா கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். வெரி சேஞ்சிங், உங்கள் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் இது நீங்கள் ஒரு ஸ்வீட் சட்னி இல்லை மின் சட்னி கூட சர்வ் பண்ணலாம். ஒன்றும் லாஸ்ட் இன்க்ரீடியன்ட் பெண்டிங். எல்லாம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டில் அந்த சோடா ஆட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன சோடான்னு ஆட் பண்ணலாம். நான் இது மாதிரி ஃப்ரூட் சால்ட் சொல்லுவாங்க, ஈனோ சோடா ஆட் பண்ணிகிட்ருக்கேன். இது லாஸ்ட்டில் ஆட் பண்ணணும். இது ஆட் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப மிக்ஸ் பண்ணக்கூடாது.
ஸோ ஒரு final mix after adding the soda. நீங்கள் பார்ப்பீங்க டக்குன்னு பேட்டர் நல்லா லைட் அண்ட் ஃப்ளஃபி ஆகிடும். தெரியுதா? பேட்டர் ரைஸ் ஆகிருக்கு, நல்லா ஃப்ளஃபி ஆகிடுச்சு. You see that? The batter is nice and fluffy. இதுக்கப்புறம் நம்ம ஓவர் மிக்ஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் ஓவர் மிக்ஸ் பண்ணிங்கன்னா பேட்டர் ஃப்ளாட் ஆகிடும். நம்ம கமன் டோக்லா பேட்டர் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த பேட்டர் நீங்கள் ரொம்ப நேரம் ரெஸ்ட் பண்ணக்கூடாது, ஏன்னா இப்போ சோடா போட்டிருக்கோம், சோடாவோட பவர் கம்மியாயிடும். ஸோ மிக்ஸ் பண்ணோன்னே இமீடியட்லி இது ஒரு டின், இது மாதிரி நான் கேக் டின் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் என்ன வேணால் அலுமினியம் டின் இல்லை ஸ்டீல் தட்டில் கூட போடலாம். போட்டு ஒரு ஸ்டீமரில் வைக்கணும். ஸோ இது ஒரு கொஞ்சமாக ஆயில் போட்டு நான் அதை க்ரீஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த பேட்டரை இதில் போர் பண்ண போகிறேன். அவ்வளோதாங்க, இது போட்டாச்சு. மேக் ஷூர் இது கொஞ்சம் இந்த மாதிரி கேப் எடுங்க அந்த டின்னில் தட்டில் எதில் போடுறீங்கன்னா, ஏன்னா இது இட்லி மாதிரி கொஞ்சம் ரைஸ் ஆகும், நம்ம சோடா போட்டிருக்கோம், அது ஞாபகம் வைங்க. So leave little space like this. வாங்க இதை போய் ஸ்டீம் பண்ணலாம். இது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும் ஸ்டீம் ஆகிறதுக்கு. நம்ம ஆல்ரெடி ஸ்டீமரில் தண்ணி போட்டு ஆன் பண்ணி வச்சுருக்கேன். வெரி இம்பார்ட்டன்ட், எப்போவுமே ஸ்டீமர் ப்ரீ ஹீட் பண்ணி தான் எதுவுமே உள்ளே போடணும். ஸோ இந்த டின் அப்படியே இது உள்ளே வைக்க போகிறேன். Ready and will close. Fifteen மினிட்ஸ்க்குள்ளே இது ரெடி ஆகிடும். அது வரைக்கும் பொன்னூர் மலையில் இருக்க ஒரு ஜெயின் ஆர்கிடெக்சர் அண்ட் கல்ச்சர் பற்றி தெரிஞ்சுட்டு வாங்க. I will wait for you. Come back soon.
Ponnur மலை பஞ்சகூட ஜினாலயம் என்கிற ஆதிநாதர் ஜினாலயம் குந்த குந்தர் மலையடிவாரத்தில் உருவான முதல் ஆலயம் இதுவேயாகும். இங்கே ஐந்து சிறிய கூடங்கள் எனும் சன்னதிகள் உள்ளதால் இதனை பஞ்சகூட ஜினாலயம் எனவும், முதலாம் தீர்த்தங்கரர் ஆதிநாதரை மூலவராக கொண்டதால் ஆதிநாதர் ஜினாலயம் எனவும் வழங்கப்பட்டது. இந்த ஜினாலய வளாகம் உருவாக நிலம் வழங்கி பெரும் பங்கு வகித்தவர் திரு ஸ்ரீதர் நயினார் அவர்கள். எனவே இதனை ஸ்ரீதர் நயினார் சத்திரம் என்றும் அழைப்பர். இந்த ஜினாலயம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஐந்தாம் ஆண்டு நிர்மாணம் செய்யப்பட்டு பஞ்ச கல்யாண பெருவிழா நடைபெற்று தினசரி வழிபாடு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஐந்தாம் ஆண்டு பல முக்கிய நிகழ்வுகள் நடந்தன. ஆம், அந்த ஆண்டுதான் பல நூற்றாண்டுகளுக்கு பின்னர் தமிழ்நாட்டிற்கு முதன் முறையாக நிர்மல் சாகர் எனும் திகம்பர முனிவர் வருகை புரிந்து தென்கோடியில் இன்றைய தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள கழுகுமலை சமண தொல்லியல் சின்னம் வரை கால்நடையாக சென்று சமணம் வலியுறுத்தும் எண்ணம், சொல், செயல் மூலம் எந்த உயிர்க்கும் தீங்கு செய்யாமை எனும் அகிம்சை அறத்தை போதித்தார். சமணத் துறவிகள் எந்த ஒரு இடத்திலும் நிரந்தரமாக தங்க மாட்டார்கள். மழைக்காலத்தில் நடக்கும்போது பல உயிர்களுக்கு தீங்கு நேரும் என்பதால் அந்த நான்கு மாதங்கள் மட்டும் ஓர் இடத்தில் தங்கி அறம் போதிப்பார்கள். பெண் துறவிகளை ஆர்யகா என அழைப்பார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு, எண்பத்து மூன்று மற்றும் இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டுகளில் ஆர்யகா விஜயமதி மாதாஜி எனும் துறவி தனது சங்கத்தினருடன் இங்கே மழைக்கால தங்கல் செய்து பல விரிவாக்கம் செய்ய ஆசீர்வதித்தார். அவரது முயற்சியால் தமிழ்நாட்டில் முதல் முறையாக நந்தீஸ்வர பர்வதம் மற்றும் பஞ்சமேரு சேர்ந்த அமைப்பும் சமவ சரணம் என்ற தீர்த்தங்கரர் அறவுரை அரங்கமும் அமைத்து வழிபாடு செய்ய அருளினார். அந்த காலகட்டத்தில்தான் குந்த குந்தர் யதிபவன் எனும் துறவியர் தங்கும் மண்டபமும் விஜயமதி யாத்ரி நிவாஸ் எனும் பயணியர் விடுதியும் கட்டப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்று முதல் இன்று வரை பல துறவிகளின் சங்கங்கள் இங்கு வருகை தந்து தரிசனம் செய்யவும் மழைக்கால தங்கல் நிகழ்த்தவும் செய்தன. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு உலகெங்கிலும் இருந்து வருகை தரும் பயணியர் வசதியாக தங்க ஆசாரியர் புஷ்பதந்த சாகர் யாத்ரி நிவாஸ் மூன்று தளங்களில் இருபத்தாறு குளிர்சாதனம் பொருத்திய அறைகளுடன் துவங்கப்பட்டு பயன்பாட்டில் உள்ளது. இங்குள்ள வசதிகள் வேறெங்கும் இல்லை என கூறலாம். வட மற்றும் தென்னிந்திய உணவு வகைகள் கிடைக்கும் வகையில் உணவுக்கூடம் அமைக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு மழைக்கால தங்கல் நிகழ்த்திய கணினி ஆர்யகா குருநந்தினி மாதாஜி சங்கத்தின் ஆசியுடன் சகஸ்ர கூடம் எனும் ஆயிரத்தி எட்டு தீர்த்தங்கரர் சிற்பங்களுடன் நிறுவப்பட்டு வழிபாட்டில் உள்ளது.
இந்த காலகட்டத்தில்தான் இப்போது நாம் காணும் சமவசரண மண்டபம் எனும் தீர்த்தங்கரர் அறவுரை அரங்கம் அனைவரையும் கவரும் வண்ணம் புனர் நிர்மாணம் செய்யப்பட்டது. அதன் அருகில் ஆசாரியர் குந்த குந்தர் அமர்ந்த நிலையில் சிலையுடன் ஒரு சன்னதியும் உள்ளது. கோசாலை எனும் வயதான பசுக்கள் மற்றும் கால்நடை பாதுகாப்பு மையம் நிறுவப்பட்டு சிறந்த முறையில் பராமரிக்கப்பட்டு வருகிறது. இந்த வளாகத்தின் மேற்கு எல்லையில் பத்து ஆண்டுகளுக்கு முன்பு மற்றோர் அறக்கட்டளைக்கு வழங்கப்பட்ட நிலத்தில் அவர்கள் திருக்குறள் மண்டபம் மற்றும் ஆய்வு மைய கட்டிடம் சுமார் நானூறு நபர்கள் அமரும் வகையில் கட்டினார்கள். மண்டபத்தின் உள்ளே ஆயிரத்து முன்னூற்று முப்பது திருக்குறளும் பொறிக்கப்பட்டுள்ளது. முதல் தளத்தில் ஆசாரியர் குந்தகுந்தர் சிலையும் திருவடிகளும் நிறுவப்பட்டுள்ளது. இங்கு மாதந்தோறும் ஒரு அறிஞரை கொண்டு திருக்குறள் ஆய்வு பேருரை நடைபெற்று வருகிறது. அறுபத்தி இரண்டு பேருரைகள் இதுவரை நிகழ்ந்துள்ளது என்பது மிகவும் சிறப்பு.
ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் செக் பண்ண போகிறேன்.
பாருங்கள், ஸ்கியூவர் இந்த மாதிரி க்ளீனாக டூத் பிக் ஏதாவது யூஸ் பண்ணி க்ளீனாக வந்துச்சுன்னா உங்கள் டோக்லா ரெடின்னு அர்த்தம். பார்க்கலாம் எப்படி soft and fluffiest dhokla ready ஆயிடுச்சு. ஸோ இது ஒரு டென் மினிட்ஸ் நான் கூல் பண்ண போகிறேன். இது ஸ்டீமர்லேருந்து வெளியே எடுத்து வச்சிடலாம். ஒரு டென் மினிட்ஸ் நல்லா கூல் ஆகட்டும். அதுக்கப்புறம் அதை டிமோல் பண்ணி நான் டெம்பரிங் போட்டு ஃபினிஷ் பண்ண போகிறேன். ஸோ அது வரைக்கும் you please go back and see Ponnur Malai டெம்பிளோட uniqueness பற்றி தெரிஞ்சுட்டு வாங்க. I will wait for you.
Ponnur மலையடிவாரம் முனிசுவிரதநாதர் ஆலயம், ஆசாரியர் குந்த குந்தர் தொழிற்பயிற்சி நிலைய வளாகம். அரை நூற்றாண்டுக்கு முன்னர் பெரும்பாலான சமண குடும்பங்கள் விவசாயம் மட்டுமே தொழிலாக கொண்டு கிராமங்களில் வசித்து வந்தனர். அவர்கள் பொருளாதார வளர்ச்சியில் பின்தங்கிய நிலையில்தான் இருந்தனர். அவர்களுக்கு தொழிற்பயிற்சி அளிப்பதன் மூலம் தொழிற்சாலைகளில் வேலை கிடைப்பதை உறுதி செய்யவும், அவர்கள் சுய தொழில் தொடங்கி பொருளாதாரத்தில் முன்னேறவும் ஆசாரியர் குந்த குந்தர் தொழிற்பயிற்சி நிலையம் தொடங்கப்பட்டது. இதனை துவங்க முழு முதல் காரணமாக செயல்பட்டவர் திரு சிவ ஆதிநாதன் அவர்கள். தன்னுடைய நாற்பதாம் வயதில் வன அலுவலக அரசு பணியை துறந்து சமூக மற்றும் சமய பணிக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர். தொடக்கத்தில் அவருக்கு உறுதுணையாக இருந்து செயல்பட்டவர்கள் திரு சுவாமிநாதன் ஜெயின், திரு வி சி ஸ்ரீபாலன் மற்றும் புலவர் திரு பானுராசன் அவர்கள். பின்னர் இன்று வரை சமூக அக்கறையும் அர்ப்பணிப்பும் பலரின் நல் ஆதரவுடன் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளின் துவக்கத்தில் சிறியதொரு கட்டிடத்தில் அச்சுக்கூடத்துடன் ஆரம்பிக்கப்பட்டு பின்னர் நன்கொடையாளர்களின் உதவியுடன் இன்று காணும் கட்டிடங்கள் கட்டப்பட்டு மத்திய அரசின் அங்கீகாரம் பெற்று மூன்று தொழிற்பயிற்சி பிரிவுகளுடன் மாவட்டத்திலேயே குறைந்த கட்டணத்தில் லாப நோக்கற்ற வகையில் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக தரமாக கற்பிக்கப்பட்டு வருகிறது. நிறுவனர்களின் எண்ணப்படியே கடந்த நாற்பது ஆண்டுகளில் சமூக மக்கள் இங்கே பயிற்சி பெற்று தங்களது பொருளாதார நிலையில் வளர்ச்சி கண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வளாகத்தில் பசுமை எழில் கொஞ்சும் வகையில் நானூறுக்கும் மேற்பட்ட மரங்கள் வளர்க்கப்படுகின்றன. வளாகத்தின் உள்ளே நாம் தற்போது காண்பது இருபத்தோராம் தீர்த்தங்கரரான முனிசுவிரதநாதரை மூலவராக கொண்ட ஆலயம். கடந்த இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு கட்டி நிர்மாணம் செய்யப்பட்டு வழிபாடு செய்யப்பட்டு வருகிறது.
சமீபத்தில் இங்கு மன தூய்மை கம்பம் எனும் மானஸ்தம்பம் நிறுவப்பட்டது. மேலும் சில தொழிற்பயிற்சி பிரிவுகளை சேர்ப்பதற்கு புதிய கட்டிடம் எழுப்பப்பட்டு வருகிறது.
டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு, இது கொஞ்சம் கூல் ஆயிடுச்சு. நான் டீமோல் பண்ணுறேன். ஒரு நைஃபை தண்ணியில் வெட் பண்ணிவிட்டு just run it around, edges release ஆகிடும். ஒரு கேக்கை டீமோல் பண்ணுற மாதிரி தாங்க, சேம் மெத்தட் தான். Okay, let's see the magic. And ஒரு பியூட்டிஃபுல்லான கமன் டோக்லா ரெடி. பார்க்கறதுக்கு எவ்வளோ சாஃப்ட் ஃப்ளஃபியாக இருக்குன்னு பார்க்கலாம் நீங்கள். இதோட டெம்பரிங் போடுறதுக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். Just wait, will do the tempering now. So பார்த்தீங்களா, இட்லி பேட்டர் வச்சு எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான டோக்லா பண்ணிகிட்டு இருக்கோம். இதுக்கு ஃபைனல் ஒரு டெம்பரிங் ரெடி பண்ணுறோம். தாளிப்பு, அதுக்கு ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய். டெய்லி இட்லி சாப்பிட்டு போர் ஆகிட்டிங்களா? அது மாதிரி இது மாதிரி இட்லி ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒன்றும் இல்லைங்க, இது குஜராத்தி இட்லின்னு கூட சொல்லலாம். அவ்வளோதான், இதுக்கு பேர் கமன் டோக்லா. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு. ஸோ கடுகு வெடிச்சாச்சு. இதுக்கப்புறம் எள்ளு, ஒயிட் எள்ளு இல்லை கருப்பு எள்ளு கூட யூஸ் பண்ணலாம். நான் ஒயிட் எள்ளு யூஸ் பண்ணுறேன். ஒயிட் எள்ளு, பச்சை மிளகாய் இது மாதிரி கீரி போட்டு ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், கறி லீஃப், சர்க்கரை. ஸோ ஒரு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை, அதுக்கு ஒரு ஒன் ஃபோர் டேபிள் ஸ்பூ கப்பு தண்ணி போடுறேன். என்னடா சர்க்கரை ஏன் போட்டாங்கன்னு பார்க்குறீங்களா? யூஸ்வலி குஜராத்தி ஃபுட் கொஞ்சம் ஸ்வீட்டாக தான் இருக்கும். அவங்க அவங்க ஃபுட் வந்து எல்லா ஃபுட்லேயும் அவங்க எல்லாம் சர்க்கரை இல்லைனா வெல்லம் ஆட் பண்ணி தான் ஃபினிஷ் பண்ணுவாங்க. ஸோ அது குஜராத்தி ஸ்நாக்னால நம்மளும் கொஞ்சம் சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கோம். வாங்க இப்போ டெம்பரிங் ஆட் பண்ணலாம். ஸோ இது மாதிரி நம்ம டெம்பரிங் இது மாதிரி போர் பண்ணுறோம். இது நீங்கள் பண்ணி ஒரு at least half an hour ஃப்ரிட்ஜில் வச்சு இது கோல்டாக தான் சாப்பிடணும், இது சூடாக சாப்பிடக்கூடாது. It's a cold breakfast. நீங்கள் இது பண்ணி கூட ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஸோ எல்லா கார்னர்ஸ்லேயும் நல்லா கவர் ஆகிற மாதிரி இந்த டெம்பரிங்கை போர் பண்ணுங்கள். நான் மென்ஷன் பண்ண குவான்டிட்டி தண்ணி கண்டிப்பாக போடணும், இல்லைனா உங்கள் டோக்லா சாஃப்டாக வராது, இல்லைனா ட்ரை ஆகிடும்.
Yes, அவ்வளோதான். So this dhokla is now ready. ஒரு ஃபைனல் டச் கொடுத்துடலாம். துருவின தேங்காய் அண்ட் ஆஸ் யூஷுவல் கொத்தமல்லி. ஒரு ஃபென்டாஸ்டிக்கான Gujarati style but South Indian ட்விஸ்டோட கமன் டோக்லாஸ் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. And let's taste this now. என்னோட favourite Sunday breakfast khaman dhokla இப்போ ரெடி ஆயிடுச்சு. வாங்க கட் பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. இது சேவரி கேக் கூட சொல்லலாம். என்னங்க ரொம்ப இதுவாக பார்த்துட்டு இருக்கீங்களா? நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக. To show you how beautiful that looks. Super சாஃப்டாக இருக்குது. அப்படியே இட்லியே can you see how soft it is? பார்க்குறீங்களா எவ்வளோ ஏரியா இருக்குது, எவ்வளோ light and fluffy dhoklas ready ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது. டெக்ஸ்டர் தெரியுதா உங்களுக்குள்ள? It's nice and airy, perfect dhoklas in fact. I hope you enjoyed watching this recipe, இந்த fantastic recipe. Actually, I think I'm going to taste first. அவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். And meet you again next week with another fantastic recipe. Till then, bye.